திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம் வாழ்க. இந்த பதிவில் முருகப்பெருமானின் அறுபடை வீட்டின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தின் தொன்மையை பற்றி பார்க்க போகிறோம். சங்க காலத்திலேயே மதுரை பகுதியில் சமண சமயம் வேரூன்ற தொடங்கியது என்பதை அறிவோம். கிமு இரண்டாம் நூற்றாண்டிலேயே குன்றத்தில் சமண துறவிகள் தங்கியிருந்தனர் என்பதை அவர்கள் பயன்படுத்திய கற்படுக்கைகளும் அவர்கள் விட்டு சென்றுள்ள தமிழ் பிராமி கல்வெட்டுக்களும் உறுதி செய்கின்றன. அவைகளை எல்லாம் இந்நாள் மட்டும் நம்மால் காண முடியும். இம்மூன்று கல்வெட்டுக்களும் குன்றத்தின் மேற்கு பகுதியில் உள்ள குகையில் கற்படுக்கைகளின் மீது பொறிக்கப்பட்டுள்ளன. அதாவது அந்துவன் கொடுபிதவன், எருகாடூர் இளக்குடும்பிகன், கோலாலயன் செய்தான், ஆய் சயன நெடுசாதன், மாறையது கயம். சங்க காலத்திற்கு பின் முற்கால பாண்டியர் காலத்தில் இக்குன்றில் சமணர்கள் வாழ்ந்தமைக்கான எச்சங்கள் ஏராளமாகவே உள்ளன. எண் பெருங்குன்றங்களை வரிசைப்படுத்தும் சமண பழம் பாடல் ஒன்றும் திருப்பரங்குன்றத்தையே முதல் சமணத்தலமாக குறிப்பிடுகின்றது. பரங்குன்றம், சமணர் மலை என்ற திருவுருவகம், பள்ளி, புரண்டிமலை, யானைமலை, இருங்குன்றம் அதாவது அழகர் மலை முதலிய ஐந்து மலைகளுடன் நாகமலை, இது கொங்கர் புளியங்குளம் குன்று, அரிட்டாபட்டி மலை, இது திருப்பிணையன் மலை, கீழவளவு குன்று முதலிய மூன்று மலைகளையும் சேர்த்து எண் பெருங்குன்றங்கள் என்று வழங்குவது வழக்கம். இந்த எண் பெருங்குன்றங்களில் தான் எண்ணாயிரம் சமணர்கள் வாழ்ந்தார்கள் என பிற்கால சோழர் காலத்தில் எழுதப்பெற்ற பெரிய புராணம் குறிப்பிடுகின்றது. ஆகவே திருப்பரங்குன்றம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமையே தொன்மையும் பழமையும் வாய்ந்ததாயிருக்கின்றது. முருகப்பெருமான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமையே தம்மை உறைவிடமாக கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரிந்தார் என்பது பின்னாளில் நாம் அறிந்தோம். சமணர்கள் திருப்பரங்குன்றத்தை தன் இருப்பிடமாக கொண்டு ஏராளமான ஓவியங்களையும் சிற்பங்களையும் அதில் திருப்பரங்குன்றத்தில் வடித்து வைத்துள்ளனர். அவையெல்லாம் இந்நாள் மட்டும் திருப்பரங்குன்றம் மலை, அதன் புராதனம் அனைத்தும் இந்துக்களுக்கே, இந்து மக்களுக்கே என்பது உறுதியாகின்றது. அத்துணை தொன்மை வாய்ந்த திருப்பரங்குன்ற மலையை காத்து போற்றி வணங்குவோமாக. திருச்சிற்றம்பலம்.